தமிழ் சினிமாவில் 80 மைனஸ்களில் பிரபலமான நடிகையாக இருந்தவர் ரூபிணி. ரஜினியின் மனிதன், ராஜா சின்ன ரோஜா, புலன் விசாரணை, கமலின் அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜா ஆகிய படங்களில் நடித்துள்ளார். மோகன் என்பவரை திருமணம் செய்து கொண்ட ரூபிணி சினிமாவிலிருந்து விலகினார். தனது மகன், மகள் மற்றும் குடும்பத்தினருடன் மும்பையில் வசித்து வருகிறார் ரூபிணி. அவர் ஒரு தீவிரமான ஏழுமலையான் பக்தர் என்பது கவனிக்கத்தக்கது. இவரிடம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சரவணன் என்பவர் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்து தருவதாக கூறியிருக்கிறார். அவரை நம்ப வைக்க பிரபலங்களுடன் எடுத்த புகைப்படங்களையும் காட்டியிருக்கிறார். அவரை நம்பி தனக்கும் திருப்பதியில் சிறப்பு தரிசனத்துக்கு ஏற்பாடு செய்யுமாறு ரூபிணி கேட்டதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் 77,000 கொடுத்துள்ளார். அதன் பிறகு பல்வேறு காரணங்கள் சொல்லி 1.5 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளாராம். ஆனால் சொன்னபடி தரிசனத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுக்காமல் எஸ்கேப் ஆகிவிட்டாராம். தொடர்பு கொள்ள முடியாமல் மோசடி செய்துள்ளது பின்பு தெரிய வந்துள்ளது.